வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. முகலாயர் நவம்பர் மாதம் ஆறாம் நாளன்று வெற்றி முழக்கத்தோடு டேஷ் நகரில் நுழைந்தனர். எந்த நகரத்தில் நுழைந்தாங்க? டெல்லி. டெல்லியை கைப்பற்றி விட்டார்கள் முகலாயர்கள் அக்பர் தலைமையில். டெல்லியில் ஒரு மாத காலத்திற்கு தங்கிய பின்னர் அக்பர் சிக்கந்தர் ஷாவிற்கு எதிரான நடவடிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக டேஷ் திரும்பினார். சிக்கந்தர் ஷா எங்க? பஞ்சாப் பகுதிக்கு செல்றார். பஞ்சாப் பகுதிக்கு, அதாவது சிக்கந்தர் ஷா மேலே அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்காக. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது இது. முகலாயர்கள் சர்கிந்திலிருந்து லாகூருக்கு சென்றனர். சிக்கந்தரை துரத்தி சென்று அவர் மீண்டும் மாங்காட்டில் ஒளியுமாறு செய்தனர். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் அக்கோட்டையை கைப்பற்றினார். எந்த கோட்டையை கைப்பற்றாங்கன்னா மாங்காட்டில் இருக்க கோட்டையை கைப்பற்றினாங்க. வீழ்ச்சியுற்ற சிக்கந்தரை பெருந்தன்மையோடு நடத்தினார் அக்பர். பீகாரில் அவருக்கு ஜாகீர்தார்களை அளித்தார். அவர் அங்கேதான் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் உயிர் நீத்தார். யார்? சிக்கந்தர் ஷாவையும் இது பண்ணிட்டாரு. ஆனால் அவரை பெருந்தன்மையோடு நடத்தி அவரை வங்காளத்தின் ஜாகீர்தாராக நியமித்தார். யாரு? அக்பர். மீதமிருந்த சூர் போட்டியாளர்கள் இருவரில் இப்ராஹிம் கான் வந்து தானாக விலகி கொண்டார். இப்போ சூர் வம்சமே அதோட முடிஞ்சு போச்சு. அடில் ஷா வங்காளத்தை கைப்பற்றும் வீணான முயற்சியில் இறங்கிய போது டேஷாம் ஆண்டில் கொல்லப்பட்டார். எந்த ஆண்டு கொல்லப்பட்டார்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கொல்லப்பட்டார். யாரு? அடில் ஷா. அக்பருக்கு போட்டியாக யாரும் இல்லாமல் போயினர். அவரது இளைய சகோதரரான டேஷ் மட்டுமே அவ்வப்போது பஞ்சாபை கைப்பற்றுவதற்கான பயனற்ற முயற்சிகள் சிலவற்றில் ஈடுபட்டு வந்தனர். யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பரின் சகோதரரான ஹக்கீம் மிர்சா. ஜலந்தரில் தங்கிய போது டேஷ் பைரம் கானுக்கும் இமாயினின் மைத்துனியான சலீமா சுல்தான் பேகத்திற்கும் மனம் முடித்து வைத்தார். யாருன்னா அக்பர். அக்பர் தான் பைரம் கானுக்கும் இமாயின் மைத்துனியான சலீமா சுல்தான் என்பவருக்கும் மனம் முடித்து வைத்தார். லாகூரிலிருந்து புறப்பட்ட பேரரசர் டில்லியை அடைந்தார். லோடி மன்னர்களின் தலைநகரமாக விளங்கிய டேஷ் தமது அரசவையை அமைத்து கொண்டார். எந்த இடத்துல அமைத்து கொண்டார் பார்த்தீங்கன்னா ஆக்ரா. இப்போ ஆக்ராவில் அவர் என்னது லாகூரிலிருந்து புறப்பட்ட பேரரசர் டில்லியை அடைந்தார். லோடி மன்னர்களின் தலைநகரமாக விளங்கிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ரா. அங்கே தான் தமது அரசவையை யார்? அக்பர் அமைத்து கொண்டார். பைராம் கானின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்த நிகழ்ச்சிகளை விளக்குக. பைராம் கான் ஷியா பிரிவை சேர்ந்தவர் என்பதையும் அதனால் அரசவையில் இருந்த சுன்னி பிரிவை சேர்ந்த சகாடாய் செல்வந்தர்கள் அவரை வெறுத்தனர். சரியானது. தார்டி பெட்டிக் பைராம் கான் கொன்றதால், தார்டிக் பெட்டிக் யாருன்னா முன்னாள் முகலாய டெல்லி ஆளுநராக இருந்தவர். அவர்கள் ஓரளவு அடங்கினர் என்றாலும் அச்செயலுக்காக அவரை மன்னிக்கவே இல்லை. யாரு? இந்த தார்டி பெட்டிக் அவருடைய வம்சாவளியினர்.
பதினெட்டு வயதை நிரம்பிய பேரரசர் பிறரை சார்ந்திருப்பதால் ஏற்படும் தவறு தடைகளை வந்து உணர ஆரம்பிக்கிறார் அக்பர். பைரம் கானின் தொந்தரவளிக்கும் பாதுகாப்பை அவர் வெறுக்க தலைப்பட்டார். யாரு? அக்பர். அப்போ அனைத்து பேரரசருக்கு என்று செலவு பணப்பட்டியல் இல்லை. தமது குடும்பத்தார் வளமற்ற வாழ்வை நடத்திய சமயத்தில் பைரம் கானை சார்ந்தவர்கள் வளங்கொழிக்கும் வாழ்வை கொண்டது அவருக்கு வெறுப்பை அளித்தது. அக்பரின் அதிருப்தியை அவர் பேரன்பிற்கு பாத்திரமான செவிலித்தாயாக மகாம் அனகா மேலும் தூண்டினார். அப்போ அனைத்தும் சரியாக உள்ளது. அப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்கணும்னா அக்பர் வந்து பதினெட்டு வயசை தொட்டுட்டாரு. அவர் வந்து பைரம் கானோட இதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறாரு. பைரம் கான் செல்வ செழிப்பாக இருக்கும்போது அக்பருடைய அந்த குடும்ப இது வந்து கொஞ்சம் செலவு பணப்பட்டியல் இல்லாமல் கஷ்டப்படுது. இதெல்லாம் வந்து அவருக்கு இது அந்த ஷியா சன்னி பிரிவு முஸ்லீம் இடையேயான மோதல் அது எல்லாமே வந்து பைரம் கானின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைகிறது. அப்போ மேற்கூறிய அனைத்தும் சரியாக உள்ளது. அக்பரின் அன்னை யார்? அக்பரின் அன்னை யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதா பானு பேகம். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுல அமரக்கோட்டை என்ற இடத்துல அக்பரின் அன்னை அமிதா பானு பேகம் அக்பரை பெற்றிருப்பாங்க. அக்பரின் வளர்ப்பு அன்னை யார்? அக்பரின் வகுப்பு அன்னை யாருன்னு பார்த்தீங்கன்னா மஹம் அனகா. இவங்க தான் அக்பரின் வளர்ப்பு அன்னை. அக்பரின் வளர்ப்பு அன்னை மகா அனகாவின் மகன் யார்? யார் இந்த மகா அனகாவின் மகன் பார்த்தீங்கன்னா ஆதம் கான். இந்த மகா அனகா அவங்களுக்கு வந்து ஆதம் கானை வந்து பேரரசராக இது பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆவல் இருந்தது மகாம் அனகாவிற்கு. பைரம் கான் நாட்டின் உண்மையான தலைவராக மாறிவிட்டார் என்றும் அக்பரை அரியணையிலிருந்து நீக்கிவிட்டு கம்ரானின் மைந்தர்களுள் ஒருவரை அரச பீடத்தில் அமர்த்த அவர் கருதியுள்ளார் என்றும் கூறி பேரரசின் மனதை கெடுத்து விட்டனர். யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருடைய மகனை நியமிக்க போறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ரானின் மகனை. அப்போ அக்பர் வந்து பைரம் கான் மீது சிறு கோபம் ஏற்படுகிறது. வரிசைப்படுத்துக. வலிமை மிக்க குவாலியர் கோட்டையும் வளமான ஜான்பூர் பகுதியும் பேரரசுடன் இணைக்கப்பட்டன. சரியானது. ராந்தம்பூருக்கு எதிரான முயற்சி வெற்றி பெறவில்லை என்பது உண்மையே. அவர் மாளவத்தை கைப்பற்றுவதற்கான திட்டங்களை வகுப்பதிலும் முனைந்திருந்தார். யாரு? பைரம் கான். ஆயினும் இதற்கிடையில் அவரது வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த சூழ்ச்சிகளும் தொல்லைகளும் குறுக்கிட தொடங்கின. அனைத்தும் சரியாக உள்ளது. அக்பரின் ஆசானாகிய டேஷை வேலையிலிருந்து நீக்கியது அக்பர் கோபத்தை மேலும் கிளறியது. யாருன்னா ஷியாபுதீன் என்பவரை வந்து பைரம் கான் நீக்கிறாரு வேலையிலிருந்து. இதுவும் வந்து அக்பருக்கு வந்து பெரும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. பைரம் கான் புரட்சி செய்வதற்கான திட்டங்களை தீட்டினார் என்றும் அவரது ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டினர். யாருன்னு பார்த்தீங்கன்னா மகா அனகா. அக்பரின் ஆல வளர்ப்பு அன்னை வந்து பைரம் கான் வந்து புரட்சி செய்வதற்கான திட்டங்களை தீட்டுவதாக அக்பரிடம் கூறுகிறார்.
தங்களுடைய நேர்மையிலும் பற்றுறுதியிலும் முழு நம்பிக்கை கொண்டு முக்கிய அரசாங்க பொறுப்புகளை தங்களிடமே ஒப்படைத்து யாம் எமது இன்பங்களை பற்றியே எண்ணியிருந்தோம். இப்போது யாம் ஆட்சி பொறுப்பினை ஏற்க தீர்மானித்துள்ளோம். தாங்கள் நெடுநாட்களாக விரும்பி வந்த மெக்காவிற்கான புண்ணிய பயணத்தை இப்போது தொடங்குவது விரும்பத்தக்கது. தங்களது வாழ்க்கை வசதிக்கென்று இந்துஸ்தானத்து பர்கானாக்களிலிருந்து தகுந்த ஜாகீர்தார்களுக்காக அளிப்போம். இது யார் கூற்று? யார் பார்த்தீங்கன்னா பைரம் கானை மெக்காவிற்கு அனுப்புவதற்காக அக்பர் கூறிய கூற்று தான் மேற்கண்ட கூற்று. மெக்காவிற்கு செல்ல பைரம் கானை பணித்தார். கீழ்கண்டவற்றை ஆராய்க. பேரரசரின் கட்டளையை ஏற்று தமது பதவி சின்னத்தை அக்பருக்கு அனுப்பி வைத்தார். யாரு? பைரம் கான். சரியானது. பைரம் கானின் ஆதரவில் வளர்ந்த நன்றி மறந்த முல்லா பீர் முகமதுவை முகலாய பேரரசில் கண்காணிக்கவும் வெளியேற்றுவதற்குமான ஏற்பாடுகளை செய்வதற்குமான அமர்த்திய போது பைரம் கான் அவமானத்தால் வெகுத்தெழுந்தார். படைபலத்தை பயன்படுத்தவும் துணிந்தார். இந்த முல்லா பீர் முகமது வந்து பைரம் கானோட இதில் இது பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு? கோபத்தில் படைபலத்தை அக்பருக்கு எதிராக பயன்படுத்த பைரம் கான் துணிந்தார். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. பைரம் கான் தனது குடும்பத்தாரை படிண்டா கோட்டையில் தங்க செய்துவிட்டு பஞ்சாபிற்கு சென்றார். சரியானது. அக்பரின் படைகள் அவரது படையை ஜலந்தரில் முறியடித்தன. பைரம் கான் அவரது படையை வந்து அக்பர் படை தோற்கடித்தது. பியாஸ் ஆற்றிற்கு அருகில் காபூலின் முன்னாள் காப்பாளராக இருந்த முனீம் கான் முனீம் கான் என்பவர் வந்து யார்? பைரம் கானை கைது செய்து அக்பர் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். அப்போ பைரம் கானை கைது செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனீம் கான். பைரம் கானின் பணிவை அக்பர் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டார். தாம் அவரை முழுவதும் மன்னித்து விட்டதற்கு அடையாளமாக மூன்று வழிகளை பைரம் கானுக்கு கோடிட்டு காட்டினார். அந்த மூணு வழி என்னன்ட்டு பின்னாடி பார்க்கலாம். அனைத்தும் சரியாக உள்ளது. அப்போ முகலாய அர முகலாயர் யார் வந்து முனீம் கான் என்பவர் தான் வந்து பைரம் கானை கைது செய்து அக்பர் முன்னாடி கொண்டுட்டு போய் நிறுத்துறாரு. ஆனால் அக்பர் மன்னித்து விட்டார். கீழ்கண்டவற்றை ஆராய்க. முதலாவதாக அரசவையில் பெரும் பதவி ஒன்றை ஏற்றுக்கொள்ளுதல். இரண்டாவதாக அவர் விருப்பப்பட்ட மாநிலத்தில் ஆளுநர் பதவியை ஏற்றல். சரியானது. மூன்றாவதாக மெக்காவிற்கு செல்லும் அவரது ஆரம்ப முடிவை நிறைவேற்றுதல். இந்த மூணு ஆப்ஷன் கொடுக்குறாரு. ஆனால் பைரம் கான் என்ன பண்றாரு? கடைசி ஆப்ஷனான மெக்காவிற்கு செல்லுதல் என்ற முடிவை தீர்மானிக்கிறார். பெருமைகளிடம் கவனம் செலுத்த முடியாத அளவிற்கு அவர் மனம் முடிந்து இருந்ததால் டேஷ் பயணமாவது என தீர்மானித்தார். எங்க பயணமாவது என்பதுனா புனித தலமான மெக்காவிற்கு பயணமாவது என்று தீர்மானித்தார். யாரு? பைரம் கான்.
ராஜபுதானம் வழியாக பைரம் கான் சென்ற பைரம் கான் இறுதியாக குஜராத்தில் இருந்த பத்தானை அடைந்தார். அந்நகரில் இருக்கும்போது டேஷ் கும்பல் ஒன்று அவரை தாக்கியது. மச்சுவாராவில் அவருடன் போரிட்டு கொல்லப்பெற்ற ஒருவரின் மகன் அவரை பழிவாங்குவதற்காக கொலை செய்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிய கும்பல் ஒன்று. இந்த மச்சுவாரா என்ற போர் வந்து மிக முக்கியமான போர். ஹுமாயூன் மீண்டும் டெல்லியை கைப்பற்றிய போர் தான் வந்து மச்சுவாரா போர். அந்த மச்சுவாரா போரில் கொலை செய்யப்பட்ட ஒருவருடைய பையன்தான் வந்து ஆப்கானியன் ஒருவனால் பைரம் கான் ராஜஸ்தான் பகுதிகளில் கொலை செய்யப்பட்டார்.
பைரம் கானின் விதவையான டேஷ் பேரரசர் மணிந்து மணந்து கொண்டார். யார்? பைரம் கானுடைய மனைவியவே வந்து விதவை மனைவியே வந்து அக்பர் மணந்து கொண்டார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர் சலிமா சுல்தான் பேகம். அவங்கள வந்து அக்பரே மணந்து கொண்டார். பைரம் கானின் இளம் பாலகனான டேஷ் அக்பரின் பாதுகாப்பில் வளர்ந்தார். யாருன்னா அப்துல் ரஹீம். கானி கனான் என்ற பட்டத்துடன் அக்பர் அவையில் இருந்திருப்பார். யார்? இந்த அப்துல் ரஹீம். தந்தையை போலவே கான் ஹி கனான் ஆக உயர்ந்தவர் யார்? யாருன்னா பைரம் கானுடைய மகன் அப்துல் ரஹீம். பேரரச கொள்கையின், அதாவது நாடு பிடிக்க வேண்டும் என்ற கொள்கையின் தொடக்கம் ஃபர்ஸ்ட் டேஷை வெல்லுதல். அக்பரோட ஃபர்ஸ்ட் வெற்றி அது பேரரசு எதுனா மாளவ.